மூணாவது, அதாவது இஸ்லாம் பெண்கள்கிட்ட வந்து பாராட்டின பெண்களிடத்துல குறைந்த ஒரு குணம், பெண்களிடத்துல வந்து குறைந்த ஒரு குணம். ஆனால் பெண்கள்கிட்ட இஸ்லாம் அதை என்ன செஞ்சுக்கு பாராட்டி சொல்லிக்கு. இப்போ Qur'an ல நீங்கள் பார்க்கலாம் என்னன்னா, நிறைய மன்னர்களுடைய ஆட்சி செய்கிறவர்களுடைய அந்த வரலாறுகளை Qur'an என்ன செய்து சொல்லுது. அப்படி சொல்கிற சந்தர்ப்பத்தில் இந்த ஆண்கள் ஆணாக இருந்த அந்த மன்னர்மார்கள் எல்லாமே அழிவில் கொண்டு போய் தான் தன்னை சமுதாயத்தை சேர்த்தாங்க. ஃபிரௌனா இருக்கலாம், நும்ரூதா இருக்கலாம், யாராக அழிவில் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் ஒரு பெண் நிதானமாக முடிவெடுத்ததை Qur'an என்ன செய்யுது சொல்லுது. சூரா நம்ல் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் காலத், அந்த பெண் சொல்கிறா, சுலைமான் சாத்திலேருந்து உள்ள பிரச்சனை டைமில் அந்த பெண் சொல்கிறா, இன்னல் முலூக இதா தஹலு கர்யத்தன் அஃப்சதுஹா வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா வகதாலிக யஃஅலூன். மன்னர்கள் ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சாங்கண்டா அந்த ஊரை நாசமாக்கிடுவாங்க. அந்த ஊர்ல கண்ணியமாக இருக்கக்கூடியவர்களை இரண்டாம் தர மக்களாக, அதாவது தாழ்த்து தாழ்த்திடுவாங்க. வக்கதாலிக்க யஃஅலூன். இந்த வக்கதாலிக்க யஃஅலூன் வந்து அந்த மக்கள் சொன்னார்களா அல்லாஹு தாலா சொன்னான்னு தஃசீர் ஆசிரியர்கள்ட்ட என்ன ஒரு முரம்பாடிக்கு. வக்கதாலிக்க யஃஅலூன், அவங்க எப்படி அந்த பெண்மணி எப்படி சொன்னாவோ அதுபோல் தான் மன்னர்மார்கள் செய்வார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் அங்கீகரித்ததாக பல தஃசீர் ஆசிரியர் என்ன செய்றாங்க சொல்றான். இப்ப இந்த நிதானமான முடிவு அந்த பெண் என்ன செய்யறா சொல்றா. உண்மையிலே பெண்ணுடைய இயல்பான நிலை ரோசம். ஆண்கள் சப்போர்ட் பண்றாங்க, சுத்தியுள்ள ஆண்கள் எல்லாம் மசூரா என்ன சொல்றாங்கன்னா நம்ம யுத்தம் செய்யோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த பெண்மணி சொல்றா நிதானப்படுறா. இன்னல் முழுக்க இது, அதுவும் ஆட்சியில இருந்து கண்டு ஒரு பெண் நிதானப்படுறது பெரிய விஷயம். இதா தஹலு கரியத்தன் அஃப்சதுஹா, தங்களுடைய ஒரு கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாங்கன்னு சொன்னா நாசமாக்கி விடுவார்கள், கண்ணியவான்களை தாழ்த்தி விடுவார்கள். அதனால நான் ஒரு ஹதியா ஒன்று என்ன செய்யறேன் அனுப்புறேன், அதை கொண்டு போகக்கூடிய தூதுவர்கள் என்ன ரிசால்ட்டோட வாருதுன்னு நம்ம பார்க்கிறேன் என்று சொல்லி நிதானமான முடிவு அந்த பெண்மணி என்ன செய்யறா எடுக்கிறா. அந்த பெண்மணி இஸ்லாத்துக்கு ஒருவருக்கும் காரணமாக என்ன செய்யுது இது அமையுது. அப்ப அல்லாஹு தாலா பெண்களிடத்துல வந்து பெண்கள் தலைமைத்துவத்துக்கு வரக்கூடாது, பெண்கள் தலைமைத்துவத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் நிதானமின்மையில காரணம். நிதானமின்மை காரணமாக இருந்தா அல்லாஹு தாலா இதை பாராட்டிக்க மாட்டான், இந்த இதை பாராட்டிக்க மாட்டான். அதுவல்ல காரணம். அவர்களுக்கு இது சாராத சில விஷயங்கள் இருக்கு, அவங்கள அழிச்சிடும். அஃப்வன் நிதானமின்மை இல்லை, அறிவின்மை இல்லை காரணம். விளங்கிட்டா? அறிவு, தெளிவு, விளக்கம் எல்லாம் லுப் அவங்கள்ட்ட இருக்கு. ஆண்களை போல பெண்களும் கல்வி கற்கலாம், ஆண்களை போல பெண்களுக்கும் விளக்கம் வரலாம், ஆண்களை போல பெண்களுக்கு, இதுல எந்த டிஃபரெண்ட் இஸ்லாம் சொல்லல. ஆம்பளைக்கு தான் படிப்பு வரும், பெண்களுக்கு படிப்பு வராது, அல்லது ஆண்களுக்கு தான் கூர்மையான தன்மை வரும், பெண்களுக்கு கூர்மையான தன்மை வராது, இஸ்லாம் சொல்லவே இல்லை. பெண்களுக்கு எதுல பிரச்சனை வரும்னா இந்த ரோசம் சார்ந்த விஷயத்துல, நிதானமான வார்த்தை பிள்ளைங்க, அறிவு அறிவு சார்ந்த விஷயத்துல ஒரு ஆணை விடவும் கூட சில பொழுது என்ன செய்யலாம், ஒரு பெண் போகலாம். ஆனால் ரோசம் என்ற பகுதி பெண்களை மிகச்சிரிக்கும்.
இதில் அவங்க நிதானத்துக்கு வாரது குறைவு. அவங்கள பற்றி ஒரு விமர்சனமோ போட்டி உணர்வையோ கொடுத்துட்டா அது ஒரு பெரிய இடத்துக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும். சாதாரணமாக ஒரு பெண் வந்து நாங்கள் வந்து இந்த டவுனில் போய் இந்த கடையில் இந்த உடுப்பை எடுத்துட்டு வந்தோம் என்று ஒரு பெருநாளைக்கு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், உண்மையில அந்த ட்ரெஸ் வந்து அழகான ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தான்னு வைங்களேன், இவங்க நல்லதாக உடுப்பு எடுத்திருந்தாலும் கூட அது ஒரு கவர்ச்சியாக பட்டுட்டாலும் ஒரு சின்ன ஒரு மன உணர்வு பெண்களுக்குள்ள என்ன செஞ்சிடும் வந்துடும். இதே ஆண்களை பொறுத்த வரைக்கும் அப்படி வராது. அதோட சும்மா நம்ம பணத்தை செலவழிச்சிட்டு இந்த உடுப்பு எடுத்துட்டு நான் தட்டிட்டு போய்த்துருவான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவசரமாக அந்த போட்டி உணர்வு என்ன செய்யும் அந்த உள்ளத்துக்குள்ளே வரும். அதுக்கு பிறகு நல்ல பெண்கள் பொறுமையை வள வளர்ச்சி கொள்வாங்க, கட்டுப்படுத்தி கொள்வாங்க, நம்ம நல்லா வாங்கிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு. அது ஆனால் ஆரம்ப பிறப்பு வரும், அது ஒரு துளிர் விடும். இது ரெண்டுல ஒன்று நடக்கும். ஒன்றில் அதை விட ஒரு சிறந்த கடைக்கு போகணும்ன்ற ஒரு மைண்ட் செட் வரும், அல்லது இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸை வந்து தட்டிடணும்னு என்னது, அது என்னதான் வாங்கினாலும் அவ்வளோ காலத்துக்கு பாவிக்காது, கலர் போயிடும், அது போயிடும், கம்பெனி சரியில்லை என்று எதையாவது ஒன்று சொல்லணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டு வரும். நல்ல பெண்கள் அதை அப்படியே கண்ட்ரோல் படுத்தி அடக்கி கொள்வாங்க. இதுக்கு பேர் ரோசம். ரசூல்லாங்கிட்டே வந்து கேட்குறாங்க, என் கணவனுக்கு ரெண்டு மனைவிகள், அவருக்கு கொடுக்காதெல்லாம் எனக்கு தந்த மாதிரி சொன்னா பிள்ளையான்னு கேட்குறாங்க. அந்த முதலாம் மனைவிக்கு கொடுக்காதெல்லாம், ரெண்டுல ஒரு மனைவி, அவருக்கு கொடுக்காதெல்லாம் என்ன எனக்கு தந்த மாதிரி எனக்கு கணவன்கிட்ட சொல்கிறேன், தரல, இந்த வெளியே சொல்கிறேன் அந்த மனைவிட்ட, அவர் எனக்கு இது வாங்கி தந்தார் அது வாங்கி தந்தார், ஆனால் உண்மையில வாங்கி தரல, இப்படி சொன்னா பிள்ளையான்னு கேட்குறேன். இந்த யோசனையே ஏன் வருது? அந்த ரோச உணர்வுல வருது. ரசூல்லாங்க சொல்றாங்க என்னது, பொய்யான ரெண்டு உடுப்பு போடுறதுக்கு சமம். ரெண்டு போட்டால் நிர்வாணம் நிர்வாணம் தானே, பொய்யான உடுப்பா இருந்தா அதுக்கு இது சமம் பண்ணாங்க ரசூல்லாங்க. ஒரு உடுப்பா இருந்தாலும் உண்மையான உடுப்பு போடணும், பொய்யான ரெண்டு உடுப்பு போட்டா நிர்வாணமாக தான் என்ன செய்யும் இருக்கும், அதுக்கு சமம், இப்படி பேச வேண்டாம்னு ரசூல்லாங்க சொன்னாங்கன்னு வருது. இதுக்கு பேர் இயல்பான ரோசம். இந்த ரோச உணர்வை அவங்க கட்டுப்படுத்தினதை தான் அல்லாஹ் தாலா இதுல என்ன செய்யறான் எங்களுக்கு சொல்லி காட்டுறான். அறிவு பிரச்சனை அல்ல, ரோச பிரச்சனை. அதனால இதுல எப்படி வருதுன்னா, அந்த பெண் காலத், அந்த பெண் நிதானமான முடிவெடுக்கிறா. அந்த நிதானமான முடிவால பெரியோரு யுத்தம் என்ன செய்கிறது, தவிர்க்கப்படுகிறது என்ற ஒரு வரலாற்றை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஸோ பெண்களுக்கு இந்த பண்பாடு நாங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய, போராட வேண்டிய ஒரு பண்பாடு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், இதில் புரிந்து கொள்ள வேண்டும். ரோசம் அவர்களை மிகைத்து விடும். அறிவு அவங்களுக்கு இருக்கு, அறிவு அவங்களுக்கு இருக்கு. ரசூலா சொல்றாங்க, அத்ஹப லி ருப்பிர் ரஜுலில் ஹாசிம், புத்தி கூர்மையான உறுதியான முடிவெடுக்கக்கூடிய ஆணுடைய லுப்பு சிந்தனையும் போக்குகின்ற அளவுக்கான ஆற்றல் உங்களுக்கு உண்டுன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு மூணாவது ஒரு அம்சம். அடுத்தது பாருங்க, அதாவது இது ஒரு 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 சிறப்பான ஒரு அம்சம் என்னென்னா, அந்த மாதிரி இப்போ நான் சொன்னேனே, அறிவுத்தன்மையில் பெண்களுக்கு எந்த விதமான குறைவும் இல்லை. அதில் வந்து ஒரு ஆணுக்கு கூட அவங்க சமனாக வரலாம், எந்த ஒரு டிஃப்ரெண்ட் இஸ்லாம் என்ன செய்யலை சொல்லலை. எது அவங்கள வந்து மிகைக்குதுன்னா அவங்கள வேற வேற விஷயங்கள் அந்த அறிவு பகுதியை மிகைச்சி செல்வாக்கு செலுத்திடுது. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து அவங்கள்ட்ட அந்த அறிவு சார்ந்த விஷயத்துக்கு நம்ம ஒரு செய்தி படிப்போமே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நிறைய தர்மம் செய்யுங்க, நிறைய இஸ்திக்ஃபார் பண்ணுங்க, நான் உங்களை நரகத்தில் அதிகமாக கண்டேன் என்று சொல்கிற செய்தி படிப்போமே. அதில் ஒரு பெண்மணி எழும்பி ஒரு கேள்வி கேட்பா, நாங்கள் அதிகமாக நரகத்திற்கு என்ன காரணம் என்று ஒரு பெண் கேட்பா. அந்த பெண்ணை வர்ணிச்சு எப்படி வருமெண்டா, ஃபகால திம்ரஅத்து மின்ஹுன்ன ஜஸ்லா, நல்ல புத்தி கூர்மையுள்ள தெளிவாக பேசக்கூடிய ஒரு பெண் எழுந்து கேட்டால்னு வரும். அவர்களிலே நல்ல புத்தி கூர்மையுள்ள தெளிவாக பேசக்கூடிய ஒரு பெண் எழுந்து கேட்டாள். அப்ப வர்ணனை எப்படி வருது? அவர்கள்ட்ட நல்ல புத்தி கூர்மையும் இருந்துச்சு, நல்ல தெளிவாக பேசக்கூடிய ஆற்றலும் இருந்துச்சு அப்படின்னு வருது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அம்சமா உங்களுக்கு கேள்வி கேட்க என்ன செஞ்சது, வைத்தது அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல என்ன செய்து வருது. அப்ப அந்த அறிவுத்தன்மையில என்ன செய்யல, எந்த குறைபாடும் இல்லை. ரோசம் அவர்களை மிகைக்கும், அதான் அவங்களோட போராட்டமே. அதில் நிதானத்துக்கு வருவது ஒரு போராட்டம் என்ற இந்த செய்திகளை நம்ம புரிஞ்சுக்கொள்றோம்.